உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வ.
லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளினுடைய முதல் வாசகம் தானியேல் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்தினுடைய விசுவாச பகுதியை வாசிக்க, வாழ்வாக்க, சிந்திக்க, ஜெபிக்க அன்போடு உங்களை அழைக்கிறேன். இந்த வேத பகுதியில சாத்ராக், மேசாக், ஆபத்நேகோ என்ற மூன்று இளைஞர்களை குறித்து, எபிரேய அடிமை இளைஞர்களை குறித்து நாம் வாசிக்க கேட்கிறோம். சிறப்பா அவருடைய வாழ்க்கையில கடவுள் மீது அவர்கள் கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கையும் விசுவாசத்தையும் நம்முடைய வாழ்க்கையாய் மாற்ற இந்த நாளில் முயற்சி எடுக்க வேண்டும். எபிரேயத்திலிருந்து அடிமைகளாக அந்த இளைஞர்கள் கொண்டு செல்லப்பட்டு நெபுகாத்நேசரனுடைய அரண்மனையில் பணியாற்றுகிற போதும் கூட அவர்கள் அந்த இடத்தில் தங்களை படைத்த, பராமரித்து, பாதுகாத்து வழிநடத்துகிற கடவுளை மறக்கவில்லை. கடவுளுக்கு பிரியமாய் பிரமாணிக்கமாய் வாழ்வதை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில எப்படியாவது இவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று முடிவு செய்த மற்ற அமைச்சர்கள், இவர்கள் கண்டிப்பாக கடவுளுக்கு பயந்தவர்கள். ஒரு பொன் சிலையை நாம் நிறுவுவோம், அதை க அரசன் என்று சொல்லுவோம். அந்த சிலையை தொழவில்லை என்று சொன்னால் கடவனை அரசனை கிளப்பிவிட்டு இவர்களை தீக்கிரையாக்குவோம் என்று திட்டமிடுகிறார்கள். எதிர்பார்த்தது போல இவர்கள் அந்த பொன் சிலையை வழிபடவில்லை. அரசன் இதை கேள்விப்பட்டு அச்சுறுத்துகிற போது, பயமுறுத்துகிற போது அவங்க கொஞ்சம் கூட மாறல. எங்களை படைத்த உயிருள்ள கடவுளை நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். ரோமையர் புத்தகம் நான்காவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்னு அழகா சொல்லுது, கடவுளின் வாக்குறுதி பற்றி அவர்கள் ஐயம் கொள்ளவில்லை. தங்களை படைத்த கடவுளுடைய வாக்களித்ததை எங்கள் கடவுள் நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி ஆழமாய் நம்பினார்கள், விசுவசித்தார்கள்.
தண்டனைன்னு சொன்ன போது அவங்க பயப்படலை. அது எப்படிப்பட்டதா இருந்தாலும் சரி, உயிரோடு இருக்கும் கடைசி நிமிடம் மட்டும் இந்த ஆண்டவருக்கு மட்டுமே பிரமாணிக்கமா இருப்போம், இந்த உயிருள்ள கடவுளுக்கு மட்டுமே நாங்கள் துதியும் கனமும் ஆராதனையும் செலுத்துவோம்னு சொல்லி தங்களை முழுவதுமாய் கையளிக்கிறார்கள். ரெண்டாவது பார்க்கிறப்ப மூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவார்த்தையில சூழ்நிலைகள் இவர்களுக்கு சாதகமாக இல்லை. இவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அரசன் இவங்களுக்கு எதிராக செயல்படுவதற்குரிய ஒரு சூழ்நிலை. கயிறுல கட்டி இவங்களை அந்த நெருப்பில் போடப்படுகிற போதும் கூட அந்த சவால் மிகுந்த சூழ்நிலையிலும் இறை பராமரிப்பில் நம்பிக்கை கொள்கிறார்கள். அடிமையாத்தான் இருந்தாங்க, ஆனா அவங்க துணிவு கொஞ்சம் கூட மாறல, அவங்க வைராக்கியம் கொஞ்சம் கூட கேள்விக்குள்ளாக்கல. நாங்க செத்தாலும் நெருப்புல எரிந்து சாவோமே ஒழிய இந்த ஆண்டவரை மறுதலிக்க மாட்டோம், இந்த பொற்சிலையை வணங்க மாட்டோம். மூணாவது பார்க்கிறப்ப நம்ம நினைச்சு பார்க்கலாம், கடவுள் ஏன் மேல ஒரு அற்புதத்தை செய்யக்கூடாது? இல்லை, நெருப்புக்குள் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறதை பார்க்கிறோம். அது மூணு பேரை தூக்கி போட்டப்ப வலுவான அந்த வீரர்கள் கூட நெருப்பு பட்டு இறந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அந்த மூணு பேரை அந்த நெருப்பு ஒண்ணுமே செய்யல, அவங்க பாட்டுக்கு அங்க ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கிறார்கள். ஏசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்னு ரெண்டு அழகா சொல்கிறது போல, தீயில் நீ நடக்கும்போது அன்னது உன்னை சுட்டெரிக்காது, ஆறுகளை கடக்கும்போது அது உன்னை மூழ்கடிக்காது. அந்த வார்த்தைகள் இங்க அருமையா அற்புதமா வாழ்க்கையா மாறுது. மூணு பேரை போட்டாங்க. இப்ப அரசன் பார்க்கிற போது நான்காவதாக ஒருவர் அவர்களோடு நடமாடுகிறதை பார்க்கிறார்கள். கடவுளுடைய மகிமையை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு அரசன் அவர்களை விடுதலை செய்கிறான். திருப்பாடல் ஐம்பது பதினஞ்சு ரொம்ப அழகா சொல்லுது, துன்ப வேளையில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை காத்திடுவேன், நீ எனக்கு சான்று பகர்வாய். இந்த மூன்று இளைஞர்களும் சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. துன்ப வேளையில ஆண்டவரை நோக்கி கூவி இழைச்சாங்க. இந்த துன்பத்துல ஏன் என்னை போட்டுட்டீங்களே ஆண்டவரின் கடவுளை கேள்வி கேட்கல, கடவுளுக்கு புறம்பா பேசல, புலம்பல, புரணி பேசல, ஆண்டவருக்கு பிரியமாய் பிரமாணிக்கமாய் இருந்தார்கள். கடவுள் அவர்களுக்கு செவி சாய்த்து அவர்களை சாட்சியாக உருமாற்றினார். இன்றைக்கு நம்மளுடைய விசுவாச வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? எப்படிப்பட்ட சூழ்நிலையும் மாற்றி போடுகிற கடவுள் அப்படிங்கிறத அந்த இளைஞர்கள் உணர்ந்து கொண்டார்கள், அரசனுக்கு உணர்த்தினார்கள். இன்னைக்கு நம்மளுடைய விசுவாச வாழ்க்கை, எடுத்துக்காட்டான வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையாய் இருக்கிறதா சிந்திப்போம். நேசிக்கிற அன்பு தெய்வமே, சோதனைகள் எங்களை உம்மிடத்திலிருந்து பிரிக்க அல்ல, இன்னும் ஆழமாய் பிணைத்து உமக்கு பிரியமாய் வாழ்வதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்க உம் அருமையான கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனுடைய தெய்வீக சமூகம் எங்களை ஆசீர்வதிக்கட்டும். தேவனுடைய வல்லமையான கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். துணையாய் தூணாய் எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படி உம் மகிமையான கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். செபம் கேட்டு வல்லமையாய் நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.